ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி லெஃப்ட் ஓவர் பூரி மாவோ இல்லை இதுக்குன்னேனும் மாவு நீங்கள் ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் தான். பசங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. பிரணா சாப்பிட்டு நல்லா இருக்குனாரு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு அதை மசிச்சுக்கணும். இது மாதிரி மசிச்சுட்டு இதோட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், உப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கம்மியாக போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அடுத்து ஜீரகப்பொடி கொஞ்சம், அடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா. இவ்வளோ தாங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆல்ரெடி வந்து பூரி மாவை வந்து நான் பிணைஞ்சு வச்சுருக்கேன். கோதுமை மாவு கொஞ்சம் ரவை போட்டு பிணைஞ்சிருக்கேன். அதை இதை மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மசாலாவை அதில் வச்சு நல்லா பரப்பி விட்டுக்கணும். இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு உங்கள்கிட்ட சீஸ் இருந்தால் வைங்க, இல்லைன்னா இது ஆப்ஷனல் தான். வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரோல் வரும். இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. ஒரு ஈவினிங் டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸாக இருக்கும். லெஃப்ட் ஓவர் மாவு இருக்குன்னு சொல்லி கவலையும் பட தேவையில்ல. Take care, bye.